அடிப்பட்ட புலி உரிமைக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அதாவது ஆயுதம் இல்லாமல் வெறுங்கையினால் நம்முடைய இராணுவ வீரர்கள் அடித்த அடி, அந்த அந்த வலி இன்னும் அந்த சீன இராணுவத்தினாலோ அந்த சீன அரசினாலோ ஒன்றும் ஏற்றுக்க முடியல, தாங்க முடியலங்கிறது தெரியுது. அந்த தோல்வியும் அவங்களால இப்போது வரைக்கும் ஏற்றுக்க முடியல. அது ஆறாத வடுவாக அவங்க மனசில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால் ஏதோ ஒரு வகையில் இப்போது வரை அவங்களுடைய படைகளை வாபஸ் வாங்காமல் அந்த இந்திய சீன எல்லையில் தொடர்ந்து அவங்களுடைய வலுப்படுத்தி கொண்டே வருகிறார்கள். சரி, இதற்காக இந்தியாவும் சும்மா இல்லை. ஏதோ ஒரு வகையில் நிறைய மிலிட்ரியை அவங்களும் அங்கே நிறுத்தி வலுப்படுத்தக்கூடிய அந்த வேலையை செய்துக்கிட்டு இருக்காங்க. நமக்கு முக்கியமான எல்லையாக இருக்கிறது அந்த லடாக். அந்த லடாக்கை ஒற்றி மூன்று பாதைகள் இருக்கின்றன. ஏற்கனவே இருந்த காங்கிரஸ் ஆட்சியில் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் இருந்தாங்க. ஏன்னா அதுக்கெல்லாம் காசு இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த பிஆர்ஓ பார்டர் ரோடு ஆர்கனைசேஷன் மூலமாக இப்பொழுது இந்த மூன்று சாலைகளையும் ஏற்கனவே ஒரு சில பகுதிகளை ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டாங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் பண்ணிட்டாங்க. மற்ற இரண்டு பாதைகளையும் கூட இப்பொழுது அதை ப்ரியரிட்டைஸ் பண்ணி உடனடியாக செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்கு முன்னுரிமை கொடுத்துருக்கிறதாக செய்திகள் வந்திருக்கிறது. இதை எப்படி பார்க்குறீங்க?
மோடி அவர்கள் ஆட்சியிலே வந்து உள்கட்டமைப்புக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவத்தை விட பிரமாதமான ஒரு வளர்ச்சி பார்த்தோம் என்று சொன்னால், அந்த புள்ளிவிவரங்களை பார்க்கும்போது மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த ரோடு கனெக்டிவிட்டி, சாலை மூலமாக இணைப்பு ஏற்படுத்தப்படுவதிலே உலகளவிலே இரண்டாவது இடத்தில் பாரத நாடு வந்திருக்கிறது. சைனா ரெண்டாவது வந்து, சைனா பின்னுக்கு தள்ளி நம்ம ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கோம். அநேகமாக மோடி த்ரீ முடியும் போது முதல் இடத்துல நாம் வந்தால் கூட ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அந்த அளவுக்கு எல்லா இடங்களும் தரமான சாலைகள், எக்ஸ்பிரஸ் சாலைகள் போடப்பட்டிருக்கின்றன. பாருங்க, இப்போ அந்த அடல் சேத்து கடல் மேலே போட்டிருக்காங்க பாலம் மும்பையில். அதில் டிராஃபிக் குறைஞ்சிருக்கு, பயண நேரம் குறைஞ்சிருக்கு, அதெல்லாம் ஒரு பக்கம். இப்போ என்னென்னா, முந்தானால் ஒரு புள்ளி உரம் போட்டிருந்தாங்க. அந்த கடலில் போடப்பட்ட பாலத்தில் வந்து போகக்கூடிய போக்குவரத்து எண்ணிக்கை புள்ளி உரம், அதில் வந்து உலக சாதனை படைத்திருக்கிறது அடல் சேது பாலம். அப்போ அந்த அளவுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள்.
ஆனால் எதிர்கட்சிகள் இந்த சர்வீஸ் ரோட்டில் இந்த ரோடு போடுறப்ப ஒரு சர்வீஸ் ரோடு போடுவாங்கள்ல, அது தொடங்குற இடத்துல கொஞ்சம் இதாக இருந்ததுன்னா அது வந்து
ஆமாம், அதில் ஏதோ ஒரு கொஞ்சம் ஒரு அதை அதை மட்டும் போட்டு எடுத்து போட்டிருப்பாங்க
இவ்வளோ மோசமான சாலையை போட்டிருக்கிறார் மோடி.
போட்டிருக்காங்க. சிவாஜி சிலை விழுந்துடுச்சு, அதையும் போடுவாங்க. இதை தான் போட்டிருப்பாங்க. இப்போ பாருங்கன்னா, அந்த உலகத்திலேயே மிக உயரமான ரயில் பாதை ஏற்படுத்தி இருக்கிறோம், அது பெரிய சாதனை. அதே போல் அடல் சுரங்கப்பாதை சுரங்கப்பாதை ஏற்படுத்தியிருக்கிறார்கள், அது பெரிய சாதனை.
சுரங்கப்பாதை சுரங்கப்பாதை
அந்த உயரத்தில் ஏற்படுத்தப்பட்ட மிக உயரமான சுரங்க இடத்துல உயர ஏற்படுத்த சுரங்கப்பாதை அது. இப்போ நீங்கள் சொன்னீங்க லே என்ற பகுதி தான் வந்து லடாக்கினுடைய தலைநகரமாக இருக்கிறது.
இருப்பு
இந்த லே இதுக்கு முன்னால் எப்படி இருக்குன்னா, நான் சொல்கிறது காங்கிரஸ் ஆட்சி காலம்.
அந்த காங்கிரஸ் ஆட்சி, மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் ஆண்டனி, ஏ கே ஆண்டனி வந்து இதே போல் வந்து பார்லிமெண்ட்டில் ஒத்துக்கிட்டார்.
பாராளுமன்றத்திலே ஒத்துக்கிட்டார், காசு இல்லை.
நாமெல்லாம் என்ன பண்ண முடியும், நம்மகிட்ட அந்த மாதிரி சாலை வசதிகள்லாம் இல்லை, போடுறதுக்கு காசும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது என்று பேசினார். அப்படி பேசப்பட்ட நிலையிலிருந்து இன்றைக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை மாறி இருக்குன்னா, அந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் லே எப்படி இருக்குன்னா, ரோடு ஒரே ஒரு சிங்கிள் ரோடு தான் வந்து கனெக்ஷன். அந்த சிங்கிள் ரோடு மூணு மாதம் வந்து பனி பெஞ்சிச்சுன்னா போகவே போகாது, எதுவுமே இங்கேருந்து அங்கே போக முடியாது. அப்போ லே வந்து நம்ம நாட்டோட கூட இருக்கா இல்லையா அதை எப்போ சொல்ல முடியும்னா மூணு மாதம் கழிச்சு தான் சொல்ல முடியும். மூணு மாதம் கழிச்சு போய் பார்த்தோம்னா சைனாக்காரன் வராமல் தானே நம்ம நாட்டு இருக்குது. அப்படி தான் ஒவ்வொரு வருஷம் ஓடிக்கொண்டிருந்தது. ஏதோ ஒரு ரெண்டு மூணு ராணுவ ஹெலிகாப்டர் இருக்கும், அந்த சைடு போயிட்டு வரும், அவ்வளோ அவ்வளோதான். இப்படிப்பட்ட லேவை இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா மூன்று வழிகளாக லே கனெக்ட் பண்ணி மூணுமே all weather proof roads, ஒரு சுரங்கப்பாதை இருக்கும், எல்லா காலத்தையும் போகக்கூடிய மாதிரி ரோடுகள்.
roads.
இது முதல் ஒரு பெரிய ஒரு மாற்றம். இந்த லே தலைநகரத்துலேருந்து ஆரம்பித்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எல்லை கோட்டு, லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல், அந்த எல்லை கோட்டுக்கு பக்கத்தில் பேரலல் ரோடு போட்டிருக்காங்க. இந்த பேரலல் ரோடுங்கிறதுனா இப்போ ஈசிஆர் மாதிரி வச்சுக்கோங்களேன், கடற்கரை விட்டுன மாதிரி நம்ம அப்படியே ஈசிஆர் போட்டிருக்கோம். அந்த மாதிரி எல்லை கோட்டை விட்டுன மாதிரி பேரலல் ரோடு. அந்த பேரலல் ரோடு எப்படி இருக்குன்னா, பல இடங்கள்ல வந்து டைரெக்டாக விமானம் இறங்கக்கூடிய மாதிரி ஓடுதள பாதைகள், அந்த மாதிரி டேங்க் போகலாம், அந்த மாதிரி ஆல் வெதர் ப்ரூஃப், இராணுவம் பயன்படுத்தப்படியும் போக்குவரத்துக்கும் பயன்படும், அந்த மாதிரி பேரலல் ரோட்ஸ் போட்டிருக்காங்க. அந்த பேரலல் ரோட்ஸுக்கு லேலேருந்து எல்லா இடத்துக்கும் அந்த கனெக்ட் ஆகும், எல்லா இடத்துலையும் எல்லா டைரெக்ஷன்லையும் அந்த பேரலல் ரோடு கனெக்ட் ஆகும், ஈஸியாக மூவ்மெண்ட் போகும். இது அடுத்த இப்போ அதான் செஞ்சுட்டு இருக்காங்க. அதன் பிறகு அந்த பேரலல் ரோட்ஸ் வந்து எல்லை வந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்கும், அந்த எல்லைக்கு போகிறது குறுகலான பாதைகள், சின்ன சின்ன கனெக்டிங் ரோட்ஸ். இப்படி மூன்று டைமென்ஷனில் அந்த வேலை நடந்துகிட்ருக்கு. அதில் என்ன அந்த புள்ளி விவரம்னு சொல்கிறாங்கன்னா, மெயினாக வந்து லடாக் அண்ட் அருணாச்சல பிரதேசத்தில் இந்த மாதிரி எழுபத்தி மூணு strategic road projects are going on. அதனுடைய லென்த் மட்டுமே நாலாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி மூணு கிலோமீட்டர். இந்த அளவுக்கு வந்து மேசிவாக வந்து இந்த எல்லைப்புறத்தில் சாலைகளை உள்கட்டுமான பணிகளை அமைக்கக்கூடிய வேலை வந்து ஒரு பெரிய ஒரு அசாத்தியமான ஒரு வேலை. அதுவும் வந்து கோவிட் சமயத்தில் நடந்திருக்கு, எல்லா பனிப்பொழிவு சமயத்தில், மழை பெய்யக்கூடிய எல்லா நேரமும் நடந்திருக்கு. அந்த வேலைகள் மிக துரித கதியில் எல்லாரும் வியக்கக்கூடிய அளவு பண்ணியிருக்காங்க. பிஃபோர் டைம்லைன் முடிச்சிருக்காங்க. இது கவனிக்கணும். இதனுடைய முக்கியமான நோக்கம் என்னன்னா, ஒன்று வந்து இராணுவத்துக்கு உதவி செய்யக்கூடியது ஒன்று, இரண்டாவது பில்கிரிமேஜ். இப்போ அந்த பகுதியில் பார்த்தா நிறையா பில்கிரிமேஜ் இருக்குது. இப்போ இந்த சார்தாம் யாத்திரையெல்லாம் அந்த இடத்துல வரும் உங்களுக்கு. உங்களுக்கு உத்தராஞ்சல், ஜம்மு காஷ்மீர், வைஷ்ணவி தேவி இப்படிலாம் பார்த்தா பில்கிரிமேஜ் பயணிகளுடைய வசதி ஒன்று. இரண்டாவது டூரிஸ்ட் அட்ராக்ஷன். இப்போ வந்து பனிப்பாறைகள் வைத்து வந்து அந்த பனிச்சிலைகள் அமைக்கக்கூடிய அந்த ஒரு திருவிழா நடக்கும். அந்த திருவிழா இது வரைக்கும் நம்ம நாட்டில் நடந்ததே இல்லை. இது வரைக்கும் சைனாவில் தான் நடந்துட்டு இருந்தது. முதல் முறையாக போன வருஷம் நடத்தியிருக்காங்க. அப்போ அந்த பனிப்பாறைகள் இருக்கிற இடத்துக்கு எப்படி போகிறது, ரோட் கனெக்டிவிட்டி வேணுமே, இதெல்லாம் இப்போ செஞ்சுருக்காங்க. அப்போ டூரிசம் டெவலப்மெண்ட், பில்கிரிமேஜுக்கான வசதிகள், இந்த இது ரெண்டாவது. மூணாவது இராணுவ உள்கட்டமைப்பு. இப்படி மூன்று த்ரீ ப்ராங்டு ஸ்ட்ராட்டஜி என்ற முறையில் அந்த பகுதிகள் முழுக்க வந்து பொருளாதார ரீதியாக வளம் பெறக்கூடிய ஒரு பெரிய ஒரு கண்ணோட்டத்தோடு செஞ்சுருக்காங்க. உண்மையிலேயே hats off to Modi government.
அதோடு சேர்த்து இப்போ என்னென்னா, இந்த த்ரீ செவன்ட்டி இந்த நீக்கிறதுக்கு பிறகு தான் இதை மூ இதை பிரித்தாங்க. அது தனி மாநிலமாக இருக்கணும்னு பல நேரங்களில் போராட்டம் நடந்தது. லடாக் பகுதியில் நம்ம பார்த்தோம். இருந்தால் கூட அங்கே பல போராட்டங்கள் நடந்த பிறகும் அந்த மாநிலமாக அறிவிக்கணும்னா அதற்கான அந்த டிமார்க்கேஷன்லாம் பண்ணணும். அதற்காக கடந்த வாரம் தான் வந்து ஐந்து புது மாவட்டங்களை அறிவிச்சிருக்கிறது பார்க்குறோம்.
மாவட்டங்கள் மாவட்டங்கள்
அதனால் இனிமேல் அங்கே வந்து போராட்டங்கள் இருக்காது. நான் அந்த போராட்டத்தின் மூலமாக சைனா எப்படியாவது உள்ளே வந்துடலாம், ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ்ஸை அங்கே உருவாக்கலான்னு பார்த்தாங்க. ஸோ அதற்கும் முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறது இந்த மோடி அரசு அப்படிங்கிறத சேர்த்து பார்க்க வேண்டியதாக.
உண்மையாக நிச்சயமாக.